அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான உறவுகளே, அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமத்தானி ஹபீபத்தானி இலா ரஹ்மான் ஹஃபீஃபத்தானி அலல் அலல் லிசானி வ சகீலத்தானி ஃபில் மீசானி சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் ரிவாயத் செய்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு ரஹ்மானாகி அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான இரண்டு வார்த்தைகள், இரண்டு கலிமாக்கள். அந்த இரண்டு வார்த்தைகளும் சொல்வதற்கு நம்முடைய நாவிற்கு மிகவும் எளிமையான வார்த்தைகள், நம்முடைய தராசனுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய அழகான வாசகங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். யார் இந்த கலிமாக்களை அழகான முறையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் தினந்தோறும் ஓதி வருகிறார்கள், அவருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்வாகி ரஹ்மானாகி அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான இரண்டு கலிமாக்கள், நம்முடைய சொல்லுக்கு நம்முடைய நாவிற்கு எளிமையான இரண்டு வாசகங்கள், நம்முடைய மீசானுடைய தராசனுடைய அந்தஸ்தை நன்மையினுடைய கனத்தை உயர்த்தக்கூடிய அழகான இரண்டு வாசகங்கள். இந்த வாசகத்தை சொல்வதின் காரணமாக மிகப்பெரிய அந்தஸ்தை மிகப்பெரிய கூலியும் தருவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி புகாரில போன்ற மிகப்பெரிய ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முழுமையான முறையில் இது போன்ற சிறிய திக்ருகளையும் கூட அல்லாஹ் நிறைவான நன்மைகளை அளிச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட திக்ருகளை, சலவாத்துகளை, ஔராதுகளை ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிக்கு ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.